Hi friends, இன்றைக்கி நம்ம கடலைக்கறி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் கசகசா எடுத்துக்கோங்க. தென் லீஃபு, ஜீரகம், கொஞ்சம் பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு சோம்பு, மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கிறோம். பேனை நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதை அதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஜாருக்கு மாற்றிடுங்க. அதை ஃபைன் பவுடராக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட் ஆகுற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. குக்கரில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு இதையும் அதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லையா, அந்த டைமில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு தக்காளி வேணாங்கிறதுனால நான் புளி ஆட் பண்ணியிருக்கேன். அளவாக ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகாத்தூள், டேஸ்ட்டுக்கு வேணும்னா சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்து கடலை நம்ம வந்து நான் நேற்று நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். அது ஒரு பத்து விசில் விட்டு ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதில் நம்ம தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரில் வந்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் இப்படியே செஞ்சுக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி தோசை கூட, அப்புறம் சப்பாத்தி கூட, சாத்து கூட, எது கூட வேணாலும் நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். Thanks for watching.